வாங்க, இன்னைக்கு நாம ஒரு கதைக்குள்ள பயணிக்க போறோம். இந்த கதை விரக்தியோட உச்சக்கட்டத்துல ஆரம்பிச்சு உலக வரலாற்றையே மாத்தின ஒரு பெரிய இயக்கமா எப்படி மாறுச்சுன்னு சொல்லுது. நாம பார்க்க போறது லூக்கா 24ஆம் அதிகாரத்தை. எப்படி ஒரு பயங்கரமான குழப்பம் ஒரு தெளிவான புரிதலா மாறுச்சுன்னு பார்க்கலாம் வாங்க.
உயிரோடு இருக்கிறவரை மரித்தோரிடத்தில் தேடுகிறது என்ன? இந்த ஒரு கேள்வி இதுதாங்க எல்லாத்தையும் மாத்துச்சு. ஒரு காலி கல்லறையில துக்கத்துல மூழ்கியிருந்த பெண்கள் கிட்ட ரெண்டு தேவதூதர்கள் கேட்ட கேள்வி இது. இது வெறும் கேள்வி இல்ல, இது ஒரு பெரிய புதிர்க்கான திறவுகோல். கதையோட மொத்த டர்னிங் பாயிண்டே இந்த ஒரு வரியில தான் அடங்கியிருக்கு.
சரி, வாங்க நாமளும் அந்த விடியற்காலை நேரத்துக்கு போவோம். இயேசுவ பின்பற்றின பெண்கள் அவர் உடலுக்கு நறுமண பொருள் பூசணுங்கிற ஒரே நோக்கத்தோட கல்லறைக்கு வராங்க. ஆனா அங்க அவங்க பார்க்க போற ஒரு காட்சி அவங்க வாழ்க்கையே தலைகீழா மாத்த போகுது. அங்க நடந்தத வரிசையா பாருங்க. முதல்ல அவங்க கல்லறை வாசல்ல இருந்த அந்த பெரிய கல் உருட்டி வைக்கப்பட்டிருக்கிறத பாக்குறாங்க. அடுத்து உள்ள போனா ஐயோ, இயேசுவோட உடல் அங்க இல்ல. அவங்க என்ன பண்றதுன்னு தெரியாம நிக்கும்போது திடீர்னு மின்னல் மாதிரி உடை போட்ட ரெண்டு தேவதூதர்கள் வராங்க. அடுத்தடுத்த இந்த அதிர்ச்சியால அவங்க ரொம்பவே பயந்து போயிட்டாங்க.
ஆனா அந்த தேவதூதர்கள் அவங்களுக்கு ஒரு விஷயத்த ஞாபகப்படுத்துறாங்க. இது ஒன்னும் திடீர்னு நடந்த விஷயம் இல்ல. நான் மூணாவது நாள்ல உயிர் தெழுவேன்னு இயேசுவே பல தடவை சொல்லியிருக்காரு. அந்த பெண்கள் அதை மறந்திருந்தாங்க. ஆனா இப்போ அந்த வார்த்தைகள் அவங்களுக்கு ஞாபகம் வருது. இது ஒரு வாக்குறுதியோட நிறைவேற்றம். இந்த நம்பவே முடியாத செய்தியோட அந்த பெண்கள் சீடர்கள் கிட்ட ஓடுறாங்க. ஆனா தங்களோட தலைவரை பறி கொடுத்துட்டு பயந்து ஒளிஞ்சிருந்த அந்த சீடர்கள் இந்த செய்தியை எப்படி ஏத்துக்கிட்டாங்க? அவங்க சந்தோஷப்பட்டாங்களா இல்ல சந்தேகப்பட்டாங்களா?
அவங்களோட ரியாக்ஷன் என்ன தெரியுமா? இந்த ஒரு வரி போதும் அதை புரிஞ்சுக்க. யோசிச்சு பாருங்க, 3 நாளைக்கு முன்னாடிதான் அவங்களோட எல்லா நம்பிக்கையும் சிலுவையில அறையப்பட்டுச்சு. இப்போ துக்கத்துல இருக்கிற பெண்களோட பேச்ச கேட்டு அவங்களால எப்படி நம்ப முடியும்? அது அவங்களுக்கு அர்த்தமே இல்லாத ஒரு புலம்பல் மாதிரி தான் கேட்டுச்சு. ஆனா எல்லாருமே அப்படி இல்ல. பேதுரு அவரால சும்மா இருக்க முடியல. ஒருவேளை உண்மையா இருக்குமோன்னு ஒரு சின்ன நம்பிக்கை. அவர் உடனே எந்திரிச்சு அந்த விஷயத்த தானே பார்க்கணும்னு கல்லறைக்கு ஓடுறார். இது வெறும் ஓட்டம் இல்ல, அவநம்பிக்கையில இருந்து உண்மைய தேடி போற முதல் படி.
பேதுரு கல்லறைக்குள்ள பார்த்த காட்சி அவரை ஆச்சரியப்படுத்துச்சு. ஆமா, கல்லறை காலியாதான் இருந்துச்சு. ஆனா அதை விட முக்கியமா இயேசுவோட உடம்ப சுத்தி இருந்த துணிகள் அங்க தனியா நீட்டா மடிச்சு வைக்கப்பட்டிருந்துச்சு. யோசிச்சு பாருங்க, யாராவது உடலை திருடிட்டு போனா இவ்ளோ நேர்த்தியா துணியெல்லாம் மடிச்சு வச்சுட்டு போவாங்களா? சான்ஸே இல்ல. இது ஒரு சாதாரண திருட்டு இல்லைன்னு சொல்றதுக்கான முதல் ஆதாரம் இதுதான்.
இப்போ பேதுரு அங்க குழப்பத்துல இருக்காரு. அதே நேரத்துல நம்ம கதை வேற ரெண்டு சீடர்கள் கிட்ட போகுது. அவங்க ரெண்டு பேரும் நம்பிக்கையெல்லாம் போயிடுச்சுன்னு சொல்லி எருசலேம விட்டே கிளம்பி எம்மாவுங்கிற ஊருக்கு ரொம்ப சோகமா நடந்து போயிட்டு இருக்காங்க.
அவங்க நடந்து போயிட்டு இருக்கும்போது ஒரு அந்நியர் அவங்க கூட சேர்ந்துக்கிறாரு. அந்த அந்நியர் வேற யாரும் இல்ல, உயிர்த்தெழுந்த இயேசுதான். ஆனா ஒரு ஆச்சரியமான விஷயம், அவங்களால அவரை அடையாளம் கண்டுக்க முடியல. அவங்க கண்கள் மறைக்கப்பட்டிருந்துச்சு. ஏன்னா இயேசு அவங்க கண்ணால பார்க்கறதுக்கு முன்னாடி அவங்க மனசால, இதயத்தால புரிஞ்சுக்கணும்னு நினைச்சார்.
அந்த அந்நியர் பேச ஆரம்பிச்சாரு. அவங்க சோகமா பாத்துட்டு இருந்த எல்லா விஷயத்துக்கும் ஒரு புது அர்த்தம் கொடுத்தாரு. இது எல்லாம் இப்படிதான் நடக்கணும்னு ஏற்கனவே வேதத்துல சொல்லி இருக்கு அப்படின்னு மோசேலிருந்து எல்லா தீர்க்கதரிசிகளோட வார்த்தைகளையும் வச்சு விளக்குனாரு. அது அவங்களுக்கு ஒரு புது வெளிச்சத்தை கொடுத்துச்சு.
இப்போ நாம அந்த எம்மா பயணத்தோட கிளைமேக்ஸுக்கு வரோம். பல மணி நேரம் பேசுனதுக்கு அப்புறம் குழப்பமெல்லாம் நீங்கி உண்மை புரியிற அந்த திருப்புமுனைக்கு வந்தாச்சு. பாருங்க, ரொம்ப சிம்பிளான விஷயங்கள். முதல்ல அவரை சாப்பிட கூப்பிடுறாங்க. ரெண்டாவது, அவர் அப்பத்தை எடுத்து நன்றி சொல்றாரு. மூணாவது, அதை உடைச்சு அவங்களுக்கு கொடுக்கறாரு. அவ்வளவுதான். அந்த ஒரு நொடியில அவங்க கண்ணு திறந்துருச்சு. அட, இது நம்ம இயேசு. அந்த நொடியில தான் அவங்க அவரை அடையாளம் கண்டுக்கிட்டாங்க.
இந்த ரெண்டு படத்தையும் பாருங்க. இடது பக்கம் உலகமே இருண்டு போன மாதிரி சோகமா குழப்பமா இருக்காங்க. ஆனா வலது பக்கம் பாருங்க, அதே ஆட்கள் தான், ஆனா உள்ளுக்குள்ள ஒரு பெரிய நெருப்பு பத்திக்கிட்ட மாதிரி அவ்ளோ உற்சாகம். இந்த மாற்றம் எவ்ளோ ஆழமானதுன்னு இந்த ஒப்பீடு நமக்கு தெளிவா காட்டுது.
அவங்களுக்குள்ளேயே பேசிக்கிறாங்க, நம்ம கூட அவர் பேசிட்டு இருந்தப்பவே நம்ம இதயம் உள்ளுக்குள்ள கொழுந்து விட்டு எரியலையா அப்படின்னு. யோசிச்சு பாருங்க, அவர் யாருன்னு தெரியறதுக்கு முன்னாடியே அவரோட வார்த்தைகள் அவங்களுக்குள்ள ஒரு பெரிய மாற்றத்தை கொண்டு வந்திருக்கு.
இந்த பர்சனல் எக்ஸ்பீரியன்ஸ் இதோட முடியல, அது ஒரு பெரிய செயலுக்கான ஆரம்பமா இருந்துச்சு. இதுதான் கதையோட கடைசி, அதே சமயம் மிக முக்கியமான கட்டம், உலகத்துக்கான ஒரு பணி.
கவனிச்சிங்களா அந்த வார்த்தைய? உடனடியாக. ராத்திரி நேரம், உடம்புல களைப்பு, எதை பத்தியும் கவலைப்படல. அவங்க சோகமெல்லாம் போய் ஒரு புது சக்தி வந்த மாதிரி உடனே கிளம்பிட்டாங்க. உண்மையான நம்பிக்கைங்கிறது நமக்குள்ள வச்சுக்கிறது இல்ல, அத மத்தவங்களோட பகிர்ந்துக்கிறது தானே இது காட்டுது.
அப்போ இயேசு அவங்களுக்கு கொடுத்த கடைசி கட்டளை என்ன? ரொம்ப சிம்பிள். என்ன செய்யணும்? மனம் திரும்புதலையும் பாவ மன்னிப்பையும் பத்தி எல்லாருக்கும் சொல்லணும். யாருக்கு சொல்லணும்? ஒரு ஊருக்கோ ஒரு நாட்டுக்கோ இல்ல, உலகத்துல இருக்கிற எல்லா தேசங்களுக்கும். ஏன் இதை செய்யணும்? ஏன்னா இயேசுவோட உயிர்த்தெழுதல்ங்கிறது ஒருத்தரோட முடிஞ்சு போற விஷயம் இல்ல, அது உலகத்துல இருக்கிற எல்லாருக்குமான ரட்சிப்புக்கு வழி திறக்குது.
ஆக ஒரு காலி கல்லறையில ஆரம்பிச்ச ஒரு கதை எப்படி உலகத்துல இருக்கிற கோடிக்கணக்கான மக்களுக்கு நம்பிக்கை கொடுக்கிற ஒரு பெரிய இயக்கமா மாறுச்சு? விரக்தியோட விளிம்புல இருந்த ஒரு சின்ன கூட்டம் எப்படி உலகத்தையே மாத்துற ஒரு சக்தியா மாறுனாங்க? இத பத்தி நீங்க என்ன நினைக்கிறீங்க? இந்த ஆழமான கேள்வியோட இந்த விளக்கத்தை முடிக்கிறேன்.
கல்லறை காலி, கல்லு நகர்ந்தது, இயேசு உயிரோடு, ஜெயம் கிடைத்தது. அழுகை போச்சு, ஆனந்தம் வந்தது, எங்கள் ஆண்டவர் உயிர்த்தெழுந்தது.
கல்லறை காலி, கல் நகர்ந்தது, மரணம் தோற்றது, சாபம் ஓடுது, பயமெல்லாம் ஓடி மறைந்தது, இயேசு ராஜா
ஜெயம் செய்தது. அதிகாலை நேரம் பெண்கள் வந்தாங்க, மனம் கமல் வாசனை கையில் கொண்டாங்க. உடல் தேடினாங்க, காணவே இல்ல. வனதூதர் சொன்னார், அவர் இங்கே இல்ல. மரித்தோரிடமா உயிரை தேடுற? சொன்ன வார்த்தை எல்லாம் நினைவிருக்கா? மூன்றாம் நாளில் எழுவேன் என்றார். அவர் சொன்னது எல்லாம் உண்மைதான்.
கல்லறை காலி, கல் நகர்ந்தது, இயேசு உயிரோடு, ஜெயம் கிடைத்தது. அழுகை போச்சு, ஆனந்தம் வந்தது, எங்கள் ஆண்டவர் உயிர்த்தெழுந்தது.
எம்மாவு பாதை சோகம் நிறைஞ்சது, நம்பிக்கை எல்லாம் உடைந்து போனது. அருகில் வந்தார் தெரியாமலே, வேதம் திறந்தார் அன்போடவே.
அவர் பேச பேச மனசு எரிந்தது, வார்த்தை கேட்டு உயிர் விழித்தது. அப்பம் உடைத்தார், கண்கள் திறந்தது,
என்று தெரிந்தது.
கல்லறை காலி, கல் நகர்ந்தது, மரணம் தோற்றது, சாபம் ஓடுது, பயம் எல்லாம் ஓடி மறைந்தது, இயேசு ராஜா ஜெயம் செய்தது.
சோகம் வேண்டாம், இயேசு உயிரோடு, அதுவே உண்மை. மனம் திரும்பு, மன்னிப்பு பெறு, உலகமெங்கும் சொல்லு இதுதான் செய்தி. கைகளை காட்டின சமாதானமாய், இதயம் நிறைந்தது சந்தோஷமாய். பிதா அனுப்பினான் என்றார் அவர், நாமும் போகணும் உலகமெங்கும்.
மன்னிப்பு செய்தி எடுத்து சொல்ல எல்லா தேசமும் ஒளிய பெற. உயிர்த்த இயேசு நம்மோடே, என்றும் என்றும் நம்மோடே. கல்லறை காலி, கல் நகர்ந்தது, இயேசு உயிரோடு, ஜெயம் கிடைத்தது. அழுகை போச்சு, ஆனந்தம் வந்தது, எங்கள் ஆண்டவர் உயிர்த்தெழுந்தது.
இயேசு உயிரோடு, ஜெயம் நமக்கே. ஆமென்.
லூக்கா 24 கேள்வி பதில்கள் விளக்கத்துடன். அதிகாலையில் இயேசுவின் கல்லறைக்குச் சென்றவர்கள் யார்? பதில்: இயேசுவை பின்தொடர்ந்த பெண்கள். விளக்கம்: அவர்கள் இயேசுவின் உடலை கனம் பண்ணுவதற்காக அதிகாலையில் நறுமணப் பொருட்களுடன் வந்தார்கள். இது அவருடைய மரணத்திற்குப் பிறகும் தங்கள் அன்பையும் விசுவாசத்தையும் காட்டியது. கல்லறையில் அந்த பெண்கள் கண்ட ஆச்சரியமான விஷயம் என்ன? பதில்: கல் உருட்டி அகற்றப்பட்டிருந்தது. விளக்கம்: இது ஏதோ ஒரு இயற்கைக்கு அப்பாற்பட்ட சம்பவம் நடந்திருப்பதைக் காட்டியது. மனித உதவியின்றி கல்லறை திறக்கப்பட்டிருந்தது. கல்லறையில் அந்த பெண்கள் ஏன் குழப்பமும் பயமும் அடைந்தார்கள்? பதில்: இயேசுவின் சரீரம் அங்கே இல்லை. விளக்கம்: அவருடைய சரீரத்தைக் காண்பார்கள் என்று எதிர்பார்த்தார்கள். ஆனால் கல்லறை காலியாக இருந்தது. கல்லறையில் அந்த பெண்களிடம் பேசியவர்கள் யார்? பதில்: பிரகாசமான ஆடை அணிந்த இரண்டு மனிதர்கள், தேவதூதர்கள். விளக்கம்: அவர்களுடைய தோற்றமும் செய்தியும் அவர்கள் கடவுளின் தூதர்கள் என்பதைக் காட்டியது. தேவதூதர்கள் அந்த பெண்களிடம் என்ன கேள்வி கேட்டார்கள்? பதில்: உயிரோடிருப்பவரை மரித்தோரிடத்தில் ஏன் தேடுகிறீர்கள்? விளக்கம்: இயேசு மரித்தவர் அல்ல, உயிரோடிருக்கிறார் என்பதை இது அவர்களுக்கு நினைவூட்டியது. இயேசுவின் வார்த்தைகளைப் பற்றி தேவதூதர்கள் அந்த பெண்களுக்கு என்ன நினைவூட்டினார்கள்? பதில்: இயேசு மூன்றாம் நாளில் மீண்டும் உயிர்த்தெழுவார் என்று சொன்னதை நினைவூட்டினார்கள். விளக்கம்: இயேசு ஏற்கனவே தமது உயிர்த்தெழுதலைப் பற்றி முன்னறிவித்திருந்தார். சீஷர்கள் அந்த பெண்களின் செய்தியை முதலில் எப்படி ஏற்றுக்கொண்டார்கள்? பதில்: அவர்கள் அவர்களை நம்பவில்லை. விளக்கம்: அந்தச் செய்தி அவர்களுக்கு முதலில் நம்ப முடியாததாக தோன்றியது. அந்த பெண்களின் கதையை சரிபார்க்க கல்லறைக்கு ஓடிச் சென்றவர் யார்? பதில்: பேதுரு. விளக்கம்: பேதுரு உண்மையை நேரில் காண விரும்பினார். கல்லறைக்குள் பேதுரு என்ன பார்த்தார்? பதில்: சணல் துணிகளை மட்டுமே. விளக்கம்: இது இயேசுவின் சரீரம் கவனக்குறைவாக திருடப்படவில்லை, மாறாக அது அங்கிருந்து அகற்றப்பட்டுவிட்டது என்பதை நிரூபித்தது. இயேசு அவர்களை சந்தித்த போது அந்த இரண்டு சீஷர்களும் எங்கே போய்க் கொண்டிருந்தார்கள்? பதில்: எம்மாவஸ் என்ற கிராமத்திற்கு. விளக்கம்: அவர்கள் எருசலேமிலிருந்து விலகி நடந்து சென்று சமீபத்திய நிகழ்வுகளைப் பற்றி பேசிக் கொண்டிருந்தார்கள். அந்த இரண்டு சீஷர்களும் முதலில் இயேசுவை ஏன் அடையாளம் கண்டுகொள்ளவில்லை? பதில்: அவரை அடையாளம் கண்டுகொள்ளாதபடி அவர்களுடைய கண்கள் மறைக்கப்பட்டிருந்தன. விளக்கம்: இயேசு முதலில் அவர்களுக்கு போதிக்க வேண்டும் என்பதற்காக கடவுள் இதை அனுமதித்தார். அந்த இரண்டு சீஷர்களும் எதைப் பற்றி வருத்தப்பட்டார்கள்? பதில்: இயேசு இறந்துவிட்டார் என்றும் தங்கள் நம்பிக்கை போய்விட்டது என்றும் அவர்கள் நம்பினார்கள்.
விளக்கம்: இயேசு இஸ்ரவேலை மீட்பார் என்று அவர்கள் நினைத்தார்கள், ஆனால் உயிர்த்தெழுதலைப் பற்றி அவர்கள் இன்னும் புரிந்து கொள்ளவில்லை. இயேசு வேதவசனங்களை அவர்களுக்கு எப்படி விளக்கினார்? பதில்: மோசேயும் தீர்க்கதரிசிகளும் அவரைப் பற்றி எப்படி பேசினார்கள் என்பதை அவர் காட்டினார். விளக்கம்: இயேசுவின் பாடுகளும் மகிமையும் கடவுளின் திட்டம் என்பதை அவர் நிரூபித்தார். சீடர்கள் எப்போது இறுதியாக இயேசுவை அடையாளம் கண்டு கொண்டார்கள்? பதில்: அவர் அப்பத்தை பிட்கும்போது. விளக்கம்: இந்த பழக்கமான செயல் அவர்களின் கண்களைத் திறந்தது. அவர்கள் இயேசுவை அடையாளம் கண்டுகொண்ட உடனேயே என்ன நடந்தது? பதில்: அவர் அவர்கள் பார்வையிலிருந்து மறைந்து போனார். விளக்கம்: இது அவருடைய உயிர்த்தெழுந்த சரீரம் வித்தியாசமானது மற்றும் தெய்வீகமானது என்பதைக் காட்டியது. இயேசு வேதவசனங்களை விளக்கிய போது சீடர்கள் எப்படி உணர்ந்தார்கள்? பதில்: அவர்களுடைய இருதயங்கள் அவர்களுக்குள்ளே எரிந்து கொண்டிருந்தன. விளக்கம்: கடவுளின் வார்த்தை புரிதலையும் ஆவிக்குரிய உற்சாகத்தையும் தந்தது. இயேசுவை சந்தித்த பிறகு சீடர்கள் எப்படி பதிலளித்தார்கள்? பதில்: அவர்கள் உடனடியாக எருசலேமுக்கு திரும்பினார்கள். விளக்கம்: அவர்கள் அந்த நற்செய்தியை உடனடியாக பகிர்ந்து கொள்ள விரும்பினார்கள். இயேசு தம் சீடர்களுக்கு கொடுத்த இறுதிப்பணி என்ன? பதில்: எல்லா தேசங்களுக்கும் மனந்திரும்புதலையும் மன்னிப்பையும் பிரசங்கிப்பது. விளக்கம்: இயேசு தம்முடைய உயிர்த்தெழுதலை உலகளாவிய இரட்சிப்பின் பணியுடன் இணைத்தார். லூக்கா 24 சுருக்கம். லூக்கா 24 இயேசு உயிரோடு இருக்கிறார் என்று நமக்குச் சொல்கிறது. கல்லறை காலியாக இருந்தது, தேவதூதர்கள் உண்மையை அறிவித்தார்கள், இயேசு தம்முடைய சீடர்களுக்கு தோன்றினார். முதலில் சிலர் சந்தேகித்தார்கள், ஆனால் இயேசு வேதவசனங்களை பயன்படுத்தி அவர்களுடைய மனதைத் திறந்தார். அவருடைய பாடுகளும் உயிர்த்தெழுதலும் கடவுளின் திட்டத்தின் ஒரு பகுதி என்பதை அவர் நிரூபித்தார். இறுதியாக, இயேசு தம் சீடர்களுக்கு ஒரு பணியைக் கொடுத்தார்: மன்னிப்பையும் நம்பிக்கையையும் முழு உலகத்தோடும் பகிர்ந்து கொள்வது.